போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த முயற்சி இன்மை வாழ்க்கையை கெடுத்துவிடும். முயன்று தோற்பது தோல்வியே அல்ல. என்ன தெரியுமா? ஒரு சின்ன கதையோடு நம்ம வகுப்புக்கு போகலாம். இரண்டு தவளை இருந்தது. இரண்டு தவளை, ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் தத்தி தத்தி என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஒரு பாட்டி வந்து மோர் தயிரெல்லாம் கடைஞ்சி விற்கிறவ அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போய் தயிர் பானையில் ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க. எட்டி பார்க்க போனவங்க விளையாட்டாக போய் அதில் விழுந்துட்டாங்க. இரண்டு தவளைகளும் வெளியில் வந்தாகணும். அந்த பானை வந்து நல்ல உயரமான பானை, உள்ள மோர் கொஞ்சம் தான் இருந்தது. அதுலேருந்து வெளியில் வர்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ரெண்டு தவளையும் நீச்சல் அடித்து வெளியில் வந்துடலாமான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு பேஸ் வேணும்ல, எதில் உந்தி வெளியில் வர்றதுங்கிறது இருக்குல்ல, அதில் உந்தி வெளியில் வர்றதுக்கு அவங்களுக்கு எந்த பேஸும் இல்லை. இப்போ ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சுட்டே இருக்காங்க, எப்படியாவது தப்பிக்கலான்ட்டு. ஒரு தவளை என்ன பண்ணுச்சுனாக்கா, அடிச்சு அடித்து பார்த்துட்டு சோர்ந்து போயிடுச்சு. முயற்சி பண்ணி தோல்வி. அதனால் என்ன பண்ணுச்சு, நம்பிக்கை இழந்துச்சு. நம்பிக்கை இழந்தோடனே சாகிற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. இன்னொரு தவளை என்ன பண்ணுச்சுன்னா, அடிச்சுக்கிட்டே இருந்தது, நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்தது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தது. அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, அந்த தயிரெல்லாம் வெண்ணெயாக திரண்டு வந்துச்சு. அந்த வெண்ணெய் மேலே ஏறி உட்காந்து அந்த தவளை ஜம்ப் பண்ணோன்னே வெளியில் வந்துச்சு. இதைத்தான் சொல்ல வருகிறோம், முயற்சி திருவினையாக்கும். நண்பர்களே, முயன்று தோல்வது தோல்வி அல்ல, முயலாமல் இருப்பதுதான் தோல்வி.